பாகம் 2. வாங்க போய் தாத்தாட்ட கேட்போம் எப்படி ஆடு மேய்ச்சாங்கன்னு. பார்க்கறதுக்கு முன்னாடி லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தாத்தா, ஆடு எப்படி தாத்தா மேய்ச்சிங்க?
ஆடு வந்து ஒரு 50 உருப்படி மேய்ச்சேன். 50 உருப்படி வந்து கரட்டுக்கு ஓட்டிகிட்டு போவோம். அங்கே விடியால எழுந்திரிச்சோன்னா பட்டியை பிடிப்போம். பட்டி பிடிச்சோன்னா நைட்டு பிடிச்சி நைட்டு படுத்திருப்போம். நைட்டு படுத்திருந்தோன்னா அப்புறம் பொத்திக்கிற கூட துணி இது இருக்காது. சும்மா கீழே துணி கிழிச்சிருந்து இவ்வளோ அகலம் தருவாங்க. அதை பொத்தி படுப்போம். அதை பொத்தி படுத்தா அப்போயெல்லாம் மழை கூடுதலாக பெய்யும். மழை கூடுதலாக பெஞ்சால் ஒரு ஈரமாக இருக்கும். அங்கே 10 பேர் பண்ணையத்தில் இருப்போம். 10 பேர் இருக்கும்போது அவங்க என்னம்பாங்க, போய் பட்டியை அவங்க பட்டி பிடிப்பா, நீ ஆட்டை தேய்க்கலாம்பாங்க. சரின்னு சொல்லி நைட்டு போய் அங்கே படுக்கணும். நைட்டு படுத்தா அவங்கெல்லாம் கட்டில் படுத்துருவாங்க. நாங்கள் சின்ன பயலுகள் கீழே படுறா அப்படின்றாங்க. கீழே படுறான்னு சொன்னோன்னா சரின்னு சொல்லி பூரா அந்த புளியெல்லாம் தட்டி விட்டு சமமாக மம்புட்டி எடுத்து சதுரம் பண்ணி பாத்தி தட்டு மாதிரி தட்டி படுத்திருப்போம். அது விடியால 4 மணிக்கெல்லாம் குளிர் பொறுக்க முடியாது, பனி.
அடுத்தடுத்த பாகம் வந்துக்கிட்டே இருக்கும். பார்த்து லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.